அன்பான இனிய பெரிய உறவுகளே, பல சத்தங்களுக்கு இடையில ஒரு வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது தெரியல, உங்களுக்கு இது பண்ணவே தெரியல, அங்கே பாரு பண்ண தெரியாமல் எப்படி முழிக்கிறா பாரு. இன்னொன்று வந்து அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ, என்ன சொல்கிறது, அவங்க கேட்குற மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா பாருங்கள், இது இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. இல்லை அவங்க தொடர்ந்து வந்து என்ன சொல்கிறத கேட்க மாட்டாங்கன்னா விட்டுருங்க, வேடிக்கை மட்டும் பாருங்கள். அதை பழித்து பேசுகிறதோ இல்லை அதை பற்றி ஏதாவது ஆர்கியூ பண்ணுறதோ உங்களுக்கு அது வந்து அனாவசியமான ஒரு விஷயமா நான் கருதுகிறேன். எப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தங்க தீபம் போட்டாங்க, சாமி கும்பிட்டாங்க, அதை வந்து வீடியோ எடுத்து போடுற ஆளுங்க, அதிசயமாக இவங்க போடுற ஆளுங்க. நீ அந்த வீடியோவில் வந்து போடுறங்காட்டி தான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி இருந்து அவங்க கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்திருந்தா, வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கரெக்டாக அவங்க தொடர்ந்து பண்ணுறவங்களா இருந்திருந்தா, ஒரு சிலர் வந்து எப்பவும் சாமி கும்பிட்றதுல ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, என்னைக்காவது கும்பிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா பிரம்மாண்டமாக எடுத்து வச்சு கும்பிடுவாங்க, சரிங்களா? அதனால் உங்களோட பெருமையை பீ தரதுக்காகவும் உங்களுடைய பெருமையை பற்றி பேசுகிறதுக்காகவும் நம்ம மேலே நாமளே சேத்த வாரி இறைச்சிக்கக்கூடாது. நீங்கள் வீடியோவில் வந்து எவ்வளோ எதிர்ப்பு அது இதுன்னு நல்லா காமிக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து இணைவெறிக்காரங்க, தேவையில்லாத எண்ணங்களை புகுத்துறவங்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுவாங்க, புரிஞ்சுங்களா? அப்போது ஒரு கட்டமைப்பான இடத்துல ஒரு வீடியோவில் அவங்க சரியாக பண்ணுறாங்களோ தப்பாக பண்ணுறாங்களோ, என்ன சொல்கிறது, சட்ட ரீதியாக முரண்பாடு இல்லாமல் ஏதாவது பண்ணாங்கன்னா அது வந்து கவர்மெண்ட் என்னங்கிறத பார்க்காம இருக்காது. அதே மாதிரி நம்மளும் சப்போர்ட் பண்ணி அதை இதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் ஒன்றுமே இல்லாத அல்ப வேலை என்னென்னா, அவங்க சாமி கும்பிட்றாங்க கும்பிடல, அதில் காவடி எடுக்கிறாங்க எடுக்கலை, அல்லது பொட்டு மிளகு வச்சுட்டு போகிறாங்க வர்றாங்க, என்னமோ பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அதை ஏன் குத்துது குடையுதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறீங்கன்னு எனக்கு தெரில. என்னென்னா, நீங்கள் ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு வக்ரத்தை, அதாவது உங்கள் முன்னாடி யாரோ ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, அந்த வக்ரத்தை வந்து வீடியோ அப்படிங்கிற பேரில் வந்து பொதுவில் போட்டு விட்றீங்க, புரிஞ்சுதா? அவங்கவுங்களுக்கு தெரியும் காசு இருந்தால் என்ன பண்ணணும், காசு இல்லைன்னா என்ன பண்ணக்கூடாது. அதே சமயம் ஓவராக ஆடுனா கடைசியில் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்காது. இந்த காலம் வந்து அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள ஒரு 10 நிமிஷத்தில் எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அதனால் ஒருத்தவங்களை பழித்து ஒரு தீபம் போடுறதோ அல்லது ஒரு சாமி கும்பிடுறதோ ஒரு காவடி எடுக்கிறதோ ஒரு முருகனை பற்றி பேசுகிறதோ அது அவங்கவுங்களுடைய சுய இது, மற்றவங்களோட டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு இருந்தால் மட்டும் போதுமானதாக இருக்கும். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது, கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.